ஹை செத்தே போச்சுண்ணா.
நம்ம ரீசெண்டாக ஒரு வீடியோ போட்டிருந்தோம். சென்னையில் ஒரு ஃபார்ம் விசிட் பண்ணியிருந்தாங்க. 3000 அசீல் கிராஸ் கோழிகளை ஒரே இடத்துல வளர்த்துட்டு இருந்தாங்கன்னு. அவங்க என்னெல்லாம் தப்பு பண்ணாங்கன்றதை இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நீங்களும் கோழி பண்ண வச்சிருக்கீங்க, இல்லை கோழி பண்ண ஆரம்பிக்க போகிறீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அவங்க பண்ண மொதல் பெரிய தப்பு, இப்போ தான் முதல் முறையாக கோழி வளர்க்குறாங்க. அப்போவே வந்து 3000 கோழிகளை எடுத்தது. ஒரு பிகினரால் 3000 கோழி வளர்க்க முடியாதான்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் வளர்க்க முடியும், ஒரு ப்ராப்பராக பண்ணியிருந்தேன். ரெண்டாவது தப்பு, தண்ணியும் தீவனமும் வைக்கிற முறை. ப்ராப்பராக வந்து தண்ணியும் தீவனமும் இவங்க வந்து வைக்கவே இல்லை. இதில் என்ன தவறு பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கோழி பண்ணையை பொறுத்த வரைக்கும் 30 கோழிக்கு ஒரு ட்ரிங்கரும் ஒரு ஃபீடரும் நீங்கள் வைக்கணும். ஆனால் இங்கே 100லேருந்து 120 கோழிக்கு ஒரு ட்ரிங்கரும் ஒரு ஃபீடரும் தான் வந்து வச்சுருந்தாங்க. அப்படி பண்ணும்போது இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறைய வரும். ஒன்று மேலே ஒன்று உட்காந்து அழுத்திக்கிட்டு ஸோ நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். அது மட்டும் தானான்னு கேட்டிங்கன்னா இன்னும் நிறைய தவறுகள் வந்து பண்ணியிருந்தாங்க. அதை அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். இது எல்லாத்தையும் சரி பண்ணி எப்படி இந்த கோழிகளை நம்ம குணப்படுத்தணும் அப்படிங்கிறதையும் அடுத்தடுத்த வீடியோக்களில் நான் உங்களுக்கு சொல்கிறேன்.